ஆளுநரை செவிட்டில் அறைந்த மாதிரி நேற்றுக்கு கண்டனம் தெரிவித்தது உச்சநீதிமன்றம். இதை எதிர்பார்க்கல தமிழ்நாடு ஆளுநர் rn ravi, இதை எதிர்பார்க்கல. நம்ம என்ன வேணால் செய்யலாம், இஷ்டத்துக்கு செய்யலாம், எவன் நம்மளை கேள்வி கேட்பான், உங்கள் அப்பாவுக்கு அப்பண்டா அப்படின்ற மாதிரி உச்சநீதிமன்றத்தில் நேற்றைக்கு பலத்த கண்டனங்களை தலைமை நீதிபதிகள் நேற்றைக்கு தெரிவித்திருக்கிறாங்க. ஆளுநருக்கு அதிகாரம் கொடுத்தது யார் அப்படின்ற கேள்வி முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அவங்களுடைய ஒன்றிய அரசினுடைய அந்த சொலிசிட்டர் ஜெனரல் அவர்களுக்கு பலத்த கண்டனத்தையும் தெரிவித்திருக்க, உங்கள் ஆளுநருக்கு அது போய் கற்றுக் கொடுங்க அப்படின்னு சொல்லி இந்த அளவுக்கு ஒரு ஆளுநரை உச்சநீதிமன்றம் கடுமையாக விமர்சித்ததை, கடுமையாக கண்டனத்தை தெரிவித்ததை பார்த்ததில்லை. இதுதான் முதல் முறை. இப்படியும் ஒரு ஆளுநர் உண்டா அப்படின்ற அளவுக்கு உச்சநீதிமன்றம் நேற்றைக்கு அந்த வியந்து அந்த தீர்ப்பை அளித்திருக்கிறது. என்ன விவகாரம் அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். அப்போ தான் அந்த ஆளுநருடைய முகத்திரை ஒவ்வொரு வீடியோவிலும் என்னால் கிளிக்க முடியும், அதையும் உங்ககிட்ட என்னால் கொண்டு வந்து சேர்க்க முடியும்னு நம்புகிறேன். ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக இந்த ஒரு ஆளுநர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார், அதற்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறது உச்சநீதிமன்றம் அப்படின்ற பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் ஆளுநருடைய இந்த மாதிரியான செயல்களுக்கு என்னென்ன நடக்க போகுதுன்றதை நம்ம அடுத்தடுத்த வீடியோகளில் தொடர்ந்து பார்ப்போம். வாங்க, என்ன நடந்தது, என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்றப்ப தெளிவாக பார்ப்போம். இந்த Ponmudi விவகாரத்தில் ஆளுநர் ஏன் இப்படி நடந்துக்கணும்? ஆளுநருக்கு கொடுக்கப்பட்ட வேலை என்ன? முதலமைச்சர் யாரை பதவி கொடுன்னு சொல்கிறாரோ கொடுக்கணும், பதவி பிரமாணம் செய்து வைக்க சொல்கிறாரோ செய்யணும், அதுதான் வேலையை தவிர ஆளுநருக்கு அங்கே வந்து செய்து வைக்க முடியாது முடியும்னு சொல்கிறதுக்கான வேலை அதற்கான இதுவும் அரசியலமைப்பு சட்டத்தில் ஆளுநருக்கு தரப்படலை அப்படின்னு சொல்லி ரொம்ப தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து தமிழ்நாடு அரசினுடைய இந்த மோதல் போக்கை கடைபிடித்து வந்துக்கிட்டு இருக்கிற ஆளுநர் ரவிக்கு செந்தில் பாலாஜி வழக்கில் இருந்தே இருக்கட்டும், இன்றைக்கு உயர்கல்வித்துறை அமைச்சராக பதவியேற்க இருக்கும் Ponmudi அவர்களுடைய விவகாரத்தில் இருக்கட்டும், Ponmudi அவர்கள் விவகாரத்தில் 2 ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுக்கப்பட்டு குற்றவாளி என சென்னை உயர்நீதிமன்றம் ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் தீர்ப்பு சொல்கிறார். பிறகு அந்த மேல்முறையீட்டு மனுவில் உச்சநீதிமன்றம் இந்த விவகாரத்தில் நிறுத்தி வைக்கிற தண்டனை. ஆக நிறுத்தி வச்சுட்டாங்க அப்படின்னாலே அவர் வந்து குற்றவாளி இல்லை, அதாவது நீதிமன்றத்தால் குற்றவாளின்னு தீர்ப்பு சொல்கிற வரைக்கும் எந்த ஒரு தனிநபரும் குற்றவாளி இல்லை அப்படின்னு சொல்லி சட்டமே சொல்கிறதாக சில மூத்த தலைவர்கள், மூத்த அரசியல் விமர்சகர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள்லாம் சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா உச்சநீதிமன்றம் இப்போ நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னா நான் குற்றவாளின்னு என்னை சொல்லிட்டா நான் குற்றவாளி இல்லை, தண்டனை நிறுத்தி வைக்கிறேன் அப்படின்னா பிறகு விசாரிப்போம், அது வரைக்கும் நிரபராதி, அது வரைக்கும் நீ பதவியில் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் அதுக்கு பொருள்படும். ஆனால் உச்சநீதிமன்றத்தில் வந்த தீர்ப்பை அப்போது திருக்கோவிலூர் வந்து காலியாக இருக்க அறிவித்த அந்த தருணத்தில் எம்எல்ஏவாக மீண்டும் Ponmudi அவர்கள் பதவியேற்கிறார். பரபரப்பான ஒரு அரசியல் களத்தில் அவங்க கூட்டணி அறிவிக்கிறாங்க, இவங்க கூட்டணி அறிவிக்கிறாங்கன்ற இந்த பரபரப்பான அரசியல் களத்தில் ஆளுநர் அவர்கள் அவருடைய தகுடுதத்த வேலையை காமிச்சிருக்கிறார். ஆளுநருக்கு என்னதான் வேலை? அவர் என்னன்னா, பாஜக எங்கெங்கெல்லாம் எந்தெந்த மாநிலத்திலாம் ஆளுலையோ அங்கங்கெல்லாம் ஒரு நியமிக்கப்படாத ஒரு மாநில தலைவராக சொல்லப்படுது இந்த ஆளுநர்கள். நியமிக்கப்படாத, அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத, ஏதோ ஒப்புக்கு அண்ணா சொன்னார் இல்லையா, ஆட்டுக்கு தாடி எதற்கு நாட்டுக்கு ஆளுநர் எதற்கு அப்படின்ற மாதிரி சும்மா ஏதோ ஒப்புக்காக இவரை வைத்து கொண்டு இந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. செவிட்டில் அரைஞ்சார்னு சொல்லுவோம் இல்லையா, நான் ஆளுநர் வந்து தனக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரம் எவனாலேயும் எதுவும் கேட்க முடியாதுன்னு சொன்னப்ப நான் இருக்கேன்டா அப்படின்னு சொல்லி, if your bad I am your dad அப்படின்னு சொல்லி ஒரு டைலாக் உண்டு இல்லையா. அதே போல் உச்சநீதிமன்றம் தன்னுடைய வேலையை மிக மிக சிறப்பாக செஞ்சிருக்கிறது. அதுக்கு முன்பு இந்த உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட், மரியாதைக்குரிய தலைமை நீதிபதியாக சந்திரசூட் அவர்கள் இன்னும் வருடக்கணக்காக நீடிக்கணும். அப்போ தான் இந்திய நாட்டினுடைய நீதியை நிலைநாட்ட முடியும். ஏன்னா இப்பேற்பட்ட ஒரு நீதிபதி இதற்கு முன்பு இருந்தவங்க நீதி அரசர்கள்லாம், மரியாதைக்குரிய நீதி அரசர்கள்லாம் பிஜேபியினுடைய சொல்லுக்காக கட்டுப்பட்டு நின்றவர்கள். ஆனால் இவர் மக்களுக்காக, மக்கள் நலனுக்காக அத்தனை கொடுக்கக்கூடிய அத்தனை தீர்ப்புகளிலுமே நேர்மைத்தனத்தை பார்க்க முடிகிறது. அப்போது இவர் இன்னும் கொஞ்சம் காலம் நீடித்தால் தமிழ்நாட்டிற்கு, இந்திய நாட்டிற்கு ஒரு மகத்தான விடுதலை கிடைக்கும் என்றது மக்களுடைய நம்பிக்கையாக இருக்கிறது. உச்சநீதிமன்ற நீதிபதிக்கு எங்களுடைய வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இப்பேற்பட்ட தீர்ப்புகளுக்கு ஒரு தைரியம் வேணும். ஆகா, இது வந்து ஆளுங்கட்சி ஆளுநர், அதான் அவர் நினைக்கவே இல்லைங்க. இதுதான் சட்டத்தின் பிரகாரம் தான் நீயும் நானும் இங்கே ஆட்சி செய்யப்படுகிறோம். ஆக சட்டத்தின் பிரகாரம் நீயும் நானும் ஒன்று தான் அப்படின்றத ரொம்ப தெளிவாக நெத்தில் அடித்த மாதிரி சொல்கிறாரு. ஆக இப்பேற்பட்ட ஒரு நீதிபதிக்கு இருக்கும் பொழுதே நீ இந்த அளவுக்கு ஆட்டம் காட்டின அப்படின்னா, நோ இந்த மாதிரி நீதிபதி இல்லை, உங்கள் ஆளுங்க நீதிபதி ஆயிட்டாங்க அப்படின்னா என்னென்ன நிலைமை ஆயிருக்குன்னாரோ யோசிச்சு பாருங்க. கொஞ்ச நேரம் சிந்தித்து பாருங்கள் மக்களே. இது போன்ற ஆளுநருடைய செயல் அவமரியாதையான செயல். ஆளுநருக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பதை விட வேறு என்ன வேலை அப்படின்ற மாதிரி ரொம்ப தெளிவாக அவருடைய காட்டத்தை சொல்லியிருக்கிறார். படிக்கிறேன் பாருங்க. இதில் நீதிபதி கேட்ட கேள்வி ஒன்று ஒன்று பாருங்க. ஒருவரை அமைச்சராக நியமிக்க வேண்டும் என முதலமைச்சர் கூறினால் ஜனநாயக முறைப்படி ஆளுநர் செயல்பட வேண்டும். அந்த அமைச்சர் குறித்து எனக்கு மாறுபட்ட கண்ணோட்டங்கள் இருக்கலாம், ஆனால் அரசியல் சாசனத்தின்படியே நாம் செயல்பட வேண்டும். ஆளுநர் மாநிலத்தின் நியமன தலைவர் மட்டுமே. அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைக்க முடியாது என ஆளுநர் கூறுகிறாரா? ஆளுநரே அரசியல் சாசனத்தை பின்பற்றவில்லை என்றால் மாநில அரசு என்ன செய்யும்? பதவி பிரமாணம் செய்து வைக்க மறுப்பதற்கு ஆளுநருக்கு அதிகாரம் அளித்தது யார்?
மிஸ்டர் அட்டார்னி ஜெனரல், உங்கள் ஆளுநர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? பதவி பிரமாணம் செய்து வைப்பது அரசியல் சாசனத்திற்கு எதிரானது என ஆளுநர் எப்படி கூற முடியும்? அமைச்சரவை ஒப்புதலுக்கு எதிராக உங்களுக்கென ஒரு தனி அரசை நடத்துகிறீர்களா? பொன்முடியை மீண்டும் பதவியில் அமர வைப்பது அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என ஆளுநர் எப்படி சொல்ல முடியும்? அதுவும் உச்சநீதிமன்ற தீர்ப்பை நிறுத்தி வைத்த போதும். தமிழ்நாடு ஆளுநர் ரவி இது குறித்து என்ன சொல்லுகிறார் என பார்ப்போம். என்னால் இவ்வளவுதான் சொல்ல முடியும். நான் மற்றபடியும் சொல்கிறேன், இவ்வளவுதான் சொல்ல முடியும். அவர் உச்சநீதிமன்றத்தை எதிர்க்கிறார். ஆளுநர் ரவி செயல்பாடுகள் மிகவும் கவலை அளிக்கிறது. ஆளுநர் ரவி எங்கள் உத்தரவை மட்டுமே செயல்படுத்த வேண்டும். நாம் சட்டத்தின் ஆட்சியால் ஆளப்படுகிறோம். இருப்பினும் அரசியல் சாசன பதவியில் உள்ளவர்கள் எப்படி இப்படி சொல்ல முடியும்? அவருக்கு ஆலோசனை வழங்கும் அதிகாரம் மட்டுமே உள்ளது. புரியுதுங்களா? கடைசியாக ஒரு தீர்ப்பு ஒன்று சொல்லியிருக்கிறாங்க. என்னென்னா, இந்த விவகாரத்தில் ஒரு நாள் கெடு, இன்றைக்குள்ள ஆளுநர் அவர்கள் பதில் சொல்லணும். இல்லை அப்படின்னா நாங்களே உங்களுக்கு உத்தரவு விட நேரிடும், நியமனம் செய்யக்கூட நேரிடும், உங்களால் அந்த பதவி பறிபோக நேரிடும், பார்த்து கொள்ளுங்கள், ஜாக்கிரதையாக இருங்கள் சொல்லி ரொம்ப தெளிவாக கண்டனத்தை உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. ஆளுநர் விவகாரத்தில் ஆளுநர் வேணாங்க, திமுக ஆள்கிற அரசு ஏன் ஆளுநர் ரவிக்கு எது பண்ணாலும், அதாவது உச்சநீதிமன்றம் திருக்கோவிலூர் தொகுதி காலியாக இருக்கு நிறுத்தி வச்சிருக்கு, அதுக்காகலாம் பதவி பிரமாணம் செய்ய முடியாது, இது அரசியல் சாசனத்துக்கு எதிரான. நீயே முதல்ல அரசியல் சாசனத்துக்கு எதிராக நடக்கலை, நீ எப்படி சொல்லலாம்? உனக்கு யார் அந்த அதிகாரம் கொடுத்துருந்தா கேட்குறாருல்ல தலைவர் பயங்கரமாக கேட்டிருக்காருல்ல, உங்களால் பதில் சொல்ல முடியுமா? இப்போ நீ எந்த முகத்தோடு வந்து உச்சநீதிமன்ற நாட்டினுடைய ஒட்டுமொத்த நம்பிக்கையே உச்சநீதிமன்றம் தான். அந்த உச்சநீதிமன்றமே உனக்கு இப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டு நீ என்ன பண்ண போகிற? மீண்டும் பதவி பிரமாணம் செய்து வைக்க போகிற, பதவி பிரமாணம் செய்யறதுக்கு வரப்போகிற, எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு வருவ? இல்லை வேறு ஆளுநர், வேறு மாநிலத்து ஆளுநர் வந்து செஞ்சாதான் சரி, எனக்கு உடம்பு முடியல நான் போகல, அசிங்கப்பட்டு அவமானப்பட்டிருந்தா அப்படி ஆளுநர் RN ரவிக்கு இருக்கிற மாதிரிலாம் தெரில, ஒரு சூட்டோடு போட்டுக்கிட்டு எப்போ பார்த்தாலும் சாதியை புத்தி, எப்போ பார்த்தாலும் மத புத்தி. என்னங்க, ஒரு ஆளுநர் வந்து நியமிக்கப்படாத ஒரு தலைவர் ஆலோசனை வேணால் வழங்கலாம் தமிழக அரசுக்கு, தமிழ்நாட்டு அரசுக்கு, ஆளக்கூடிய அரசுக்கு இந்த மாதிரி பண்ணலாம். ஒரு ஐடியா இருக்குது, என்ன சொல்கிறீங்க? ஆலோசனை ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்கலாம். ஆனால் நான் சொல்கிறதான் கேட்கணும் அப்படின்றது. அதை பாருங்கள், நிர்மலா சீதாராமன் தொடங்கி இப்படி இருக்கக்கூடிய அத்தனை பாஜகவில் இருக்கக்கூடிய அத்தனை பேருமே இது போல் ஒரு கண்ணோட்டத்தை ஒரு ஒரு போக்கை கடைப்பிடிக்கிறாங்கன்னு என்ன இது எப்படின்னே தெரியலையே. ஆளுநருக்கு இவ்வளோ அதிகாரம் யார் கொடுத்த? உச்சநீதிமன்றமே அரசியல் சாசனத்தின்படி கேள்விகள் எழுப்பப்படுது. இப்போ புரியுதா ஏன் திருமாவளவன் அண்ணன் அவர்கள் அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லுவார், 2024 பிஜேபி அவர்கள் ஆட்சிக்கு வந்துருச்சு அப்படின்னா அரசியல் அமைப்பு சட்டத்தை முழுமையாக துடை தெரிவார்கள். இப்போ புரியுதா?
துடை தெரிந்துட்டாங்கன்னா இது போன்ற நீதிபதிகள் நேர்மையாக, அதாவது தான் வகிக்கக்கூடிய பதவிற்கு நேர்மையாக, உன்னதமாக, உண்மையாக செயல்படக்கூடிய நீதிபதிகள் கூட துரத்தி அடிக்கப்படுவார்கள், தூக்கி எறியப்படுவார்கள். இந்த மனு தர்மம் இங்கே அமலுக்கு வந்திருந்தா. ஆக திரும்ப திரும்ப சொல்கிற மக்களே, பரபரப்பான அரசியல் களத்தில் இது போன்ற ஆளுநர்களும் இது போன்ற அரசியல்வாதிகளும் தமிழ்நாட்டில் ஊடுருவி இருக்கிறாங்க. ஆர்எஸ்எஸ் மையமாக ஆர்எஸ்எஸ்னுடைய சிந்தனையோடு ஆர்எஸ்எஸ்னுடைய சித்தாந்தத்தையோடு இங்கே செயல்படுத்த துடிக்கிறாங்க. ஸோ தயவு செய்து ரொம்ப ரொம்ப சிந்தியுங்க, சிந்தித்த பிறகு வாக்களியுங்க. நான் இந்த ஒரு தேர்தல் அடுத்த 5 ஆண்டுகளுக்கு நம்மளால் நிம்மதியாக இருப்பதற்கு ஒரு வாய்ப்பாக தேர்தல் களம் அமையட்டும். ஏன்னா இது போன்ற ஆளுநர்கள் உச்சநீதிமன்ற தீர்ப்பையே மீறுகிறார்கள் அப்படின்னா மக்களாகிய நீங்களும் நானும் எம்மாத்திரம் சொல்லுங்கள். அதிகாரம், பதவி, ஓட்டு வாங்கும்போது மட்டும் நல்லா பேசுவாங்க. அண்ணாமலை அவர்கள் கோயம்புத்தூரில் நிற்கிறாரா, பெரிய வரவேற்பு பண்ணுறாங்க, பெரிய ஆரவாரம் பண்ணுறாங்க. இதில் எனக்கு ஒரு பர்சனை ரொம்ப பிடிச்சிருச்சு. ஏடிஎம்கேல அவர் எதிர்த்து களம் காணக்கூடிய ஒருத்தர் வந்து I am waiting Annamalai அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்போ எந்த அளவுக்கு போட்டி கடுமையாக இருக்கும் அப்படின்றத பாருங்கள். ஏன்னா எதுக்காக சொல்ல வரேன்னா, உச்சநீதிமன்ற தீர்ப்பையே ஒருத்தர் எதிர்க்கிறார் அப்படின்னா இப்போது எந்த அளவுக்கு அவர் கொண்டிருக்கக்கூடிய சித்தாந்தத்தில் அவர் ஏதோ உறுதியாக இருக்கிறான்றதை பாருங்கள். முடிவாக நிறைவாக இந்த நாடை இந்துத்துவாவாக மாற்றுவதற்கு துடித்திருக்கிறார்கள். நம்ம இடம் கொடுத்துடக்கூடாதுன்றதான் நம்மளுடைய ஒரு கருத்தாக இருக்குது. விரைவில் Ponmudi அவர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க போகிறார் இந்த ஆளுநர். வேறு வழி இல்லை, வேறு ஆப்ஷன் இல்லை. உச்சநீதிமன்றம் ஆப்ஷன் கொடுக்கல. ஒரு நாள் கெடு, நீங்கள் என்ன சொல்கிறீங்க, உங்களுடைய பதில் என்னன்றதை நாங்கள் காத்திருக்கிறோம். ஏன்னா அவர் ஒரு ஆளுநர் இல்லையா, அதனால கொஞ்சம் சாஃப்டாக, வேறு ஆளாக இருந்தால் நேரம் அவங்களே நேரிட்டு சொல்லியிருப்பாங்க. ஆக உச்சநீதிமன்றம் ரொம்ப தெளிவாக ஒரு நாள் உங்களுக்கு கெடு, நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்கன்றதை ரொம்ப அழகாக நேர்த்தியாக அந்த பதிலை சொல்லியிருக்கிறாங்க. இல்லை நாங்களே உத்தரவு பிறப்பிக்க நேரிடும், கைது செய்ய படுவார் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாங்க. என்ன பண்ண போகிறார், இன்றைக்கு என்ன பதில் சொல்ல போகிறார் அப்படின்னு நம்ம பொறுத்திருந்த பார்ப்போம். இது போன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள் இன்னும் நீடித்து இந்த பதவியில் அமர்ந்திருக்கணும். ஏன்னா அப்போ தான் பேர்பட்ட ஒரு அதிகார வரம்பை துஷ்பிரயோகம் செய்யக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு தக்க பதிலடி நீங்கள் கொடுக்கணும்னு சொல்லி இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திரசூட் அவர்களை பற்றி உண்மையாக அவரை பற்றி மற்றொரு வீடியோவில் உங்களோடு நான் வந்து பகிர்ந்துக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் JOSWA. நன்றி, வணக்கம்.